வணக்கம், நான் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான். மயிலிறகை ஆதரிப்பீர், இயற்கையை பாதுகாப்போம். நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் மயிலிறகு யூடியூப் சேனலில் போடப்பட்ட வீடியோவில் கைகாட்டி பிரிவிலிருந்து ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பு இங்கே ஒரு பதிவை வெளியிட்டிருந்தேன். அப்பதிவில் இந்த இடம் காய்ந்த நிலையில் இருந்தது. இப்பொழுது இந்த இடத்தில் நொய்யல் நதியினுடைய நீர்வரத்து இருக்கிறது. ஆகையினால் இந்த இருபுறமும் உள்ள இதிலிருந்து நமக்கு தெரிகின்ற பகுதி சித்திரை சாவடி அணைக்கட்டு தடுப்பு. இந்த நீர்நிலை இதிலிருந்தே தேங்கி நிற்கு. அதிகப்படியான நீருக்கு இதுக்கு மேலே போச்சுன்னா மட்டும்தான் அங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அது சித்திரைச்சாவடியுடைய அணை அங்கே அந்த பகுதி. இப்போ ஓரளவு வந்து மேற்க வந்து மழை பெய்யறதுனால நல்லபடியாக வந்து தண்ணி போய் கொண்டு இருக்குது. இப்போது பருவமழை வந்து அதிகமாக நம்மளுக்கு பேஞ்சுதுன்னா, நான் வந்து நேற்றத்தை பதிவில் போட்ட மாதிரி அங்கே ஆலாந்துறை அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு அருகே கூடிய பாலத்திலிருந்து போட்டிருந்தேன். படித்துறையில் பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் 18 படிகள் வந்து இதிலிருந்து தொடர்ந்து மழை பெஞ்சுன்னா பெருகு, அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி. நாதை ரவிராமச்சந்திரன் உங்களுடன்.